நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே எடுத்து காதலே ஒழிய போவது ஒரு கிறுக்கல் கிறுக்கல் கடவுள். கோயிலில் கடவுளை தேடும் மனிதரே, கூடவே வாழும் கடவுளை மறந்தாயோ? தாய் தந்தை கண்ணீரை துடைக்க மறந்து தங்கும் இடமாய் முதியோர் இல்லம் தந்தாயே. பசியால் துடிக்கும் வயிற்றை காணாமல் பசியில்லா சிலைக்கு பாலூற்றினாய். அன்பென்னும் தீபத்தை ஏற்ற மறந்து ஆராத்தி காட்டி ஆனந்தம் கண்டாயே. மனிதன் உள்ள இடமே மெய் கோயில், அதை உணராது போனால் பயன் என்ன? இச்செயலை கண்ட கடவுளும் சொல்வார் மன்னிப்பே இல்லை என்று. திடமாக இதனை சொல்லுகிறேன் மோகன் என்ற நான் மனச்சாட்சியின் குரலை கேளுங்கள். உயிரோடு இருக்கும் கடவுளை மதித்தால் உயர்வும் அருளும் தானாய் வரும். நன்றியுடன் ஆர் மோகன்.